துலாம் ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த துலாம் ராசி அன்பர்களின் குணாதிசயங்கள் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. தராசு போல் இவங்களோட உள்ளம் இருக்கும் அப்படின்ட்டு விதிங்க. தனக்கு பட்டாலும் சரி அடுத்தவர்களுக்கு பட்டாலும் சரி எல்லாருக்குமே ஒரே அமைப்பு தான் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு செயல்படுவாங்க. அதே நேரத்தில் தப்பு செய்கிறவங்கள விட்டு வைக்க மாட்டாங்க. அவங்களே தண்டனை கொடுத்து அவங்களுக்கான ஒரு அவங்க திருந்தக்கூடிய வழிவகைகளை ஏற்படுத்தணுன்ற ஒரு நம்பிக்கையோடு இருப்பாங்க. அப்படி குணம் கொண்ட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரகநிலையை சிந்திக்கும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் 9ஆம் இடத்தில் குரு பகவானோட தொடர்பு பெற்று தன் ராசியை பார்க்கக்கூடிய யோகங்கள் இந்த மாதத்தில் உதயமாகுதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காத்துகள் வீசக்கூடிய ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சுங்க. கடந்த ஒரு வருட காலம், அதாவது 2024 ஏப்ரல் காலகட்டத்திலேருந்து இந்த 2025 ஏப்ரல் காலகட்டம் வரலுமே இந்த துலாம் ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்தித்த நபர்கள் உருவாயிருக்கும். முக்கியமாக 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறனால தொழில் நஷ்டம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாயிருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு கடந்த மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து தான் ஓரளவுக்கு வளர்ச்சிகள் தொடர ஆரம்பிச்சிருக்கு. இந்த வளர்ச்சிகளை நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்களோ அதை வச்சு உங்களோட வாழ்க்கை உயரப்போகுதுன்ட்டு விதிங்க. இந்த விதிகள் இன்னும் எவ்வளோ நாளைக்கு சார் இந்த யோகம் இருக்குது அப்படின்னாக்கா 2026ஆம் ஆண்டு ஜூன் மாத காலகட்டம் வரலும் உங்களோட ராசிக்கு 9ஆம் இடத்துல தான் குரு இருக்கார். அதனால் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகுது. குருவும் சுக்கிரனும் சேர்ந்து மகாலட்சுமி யோகத்தோட 9ஆம் இடத்துல தொடர்புறதுனால என்றைக்கோ உழைச்ச சம்பாரத்தனைக்கு இந்த நேரத்தில் வலிமை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். என்றைக்கோ யார்கிட்டயோ பணம் கொடுத்த பணங்கள் இந்த நேரத்தில் வட்டி முதலமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். இந்த நேர காலகட்டத்தில் சொந்த தொழில் செய்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு சொந்த தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சிகள், பொருளாதார அபிவிருத்திகள், மேன்மை அடையக்கூடிய காலகட்டங்கள், இது எல்லாமே இந்த நேரத்தில் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த நேரம் இருந்துட்டு இருக்குன்ற விதிங்க. அதே வேளையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த குரு பகவான் தன் ராசியை பார்க்கறனால உங்களோட முகத்தில் ஒரு பொலிவு இருக்கிறத பார்க்க முடியும், தெளிவு இருக்கிறத பார்க்க முடியும், தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். எது தவறோ அதை சுட்டி காட்டி அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். அப்போ இந்த மாத காலகட்டம் மட்டும் கிடையாதுங்க, 2026 ஜூன் மாத காலகட்டம் வரலும் தெளிவான சிந்தையோடு இருக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்க. இந்த நேர காலகட்டத்தில் முக்கியமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தொழில். தொழில் வளம் பெறுமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தொழிலில் கண்டிப்பாக முயற்சி எடுத்தீங்கன்னா அதன் மூலியமாக லாபத்தை பெறக்கூடிய காலகட்டம் உருவாக போகுதுங்க. முக்கியமாக தொழிலில் வியாபாரம் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய நபர்கள் வியாபார வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல் சொந்த தொழிலில் செய்துட்ருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த சொந்த தொழிலில் ஓரளவுக்கு லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் இருந்துகிட்ருக்கு அப்படின்றது சொல்லலாம்.
அதே போல் வெளிநாடு வெளி மாநிலங்கள், ஒரு ஜாதகத்தில் 7, 9, 12ஆம் இடங்களில் கிரகம் நின்று அவனுடைய தசாபுத்தி நடக்கும் காலகட்டத்தில் அந்த ஜாதகம் ஊரை விட்டு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு தொடர்பு இருந்தீங்க. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் வெளிநாடு வெளி மாநிலங்கள் போகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க தொழிலுக்காகனாக்கா கண்டிப்பாக முயற்சி எடுங்க. இந்த நேரத்தில் போகிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. அதே நேரத்தில் உங்களோட சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை ஒப்பிட்டு பார்க்கணும். ஏன்னா தொழிலுக்காக போகிறனாக்கா அதுக்கான அமைப்புகள் இருக்கா, தசாபுத்திகள் சிறப்பாக இருக்கான்றது ஒரு தடவை கன்சிடர் பண்ணிவிட்டு உங்களோட குடும்ப ஜோதிடரை அணுகிட்டு நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா வெளிநாடு போனீங்கன்னா நிறைய கை நிறைய சம்பார்த்தனை பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். கடன்களை அடைக்கக்கூடிய அளவுகளுக்கு உருவாயிருக்கும். கடந்த ஒரு வருட காலமாக பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிரந்தரமான வேலை இல்லாமல் தடுமாறி வருமானங்கள் இல்லாமல் கடன்கள் அதிகமாக வாங்கியிருப்பீங்க. அப்போ அந்த கடன்களை அடைக்கக்கூடிய அளவுகளுக்கு இந்த நேரத்தில் வருமானங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுதுங்க. இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் உழைக்கிறதுக்கு ரெடியாக காத்துட்டு இருந்தால் அந்த அளவுக்கு வருமானங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய அமைப்புகள் உருவாகும். ஒருவேளை தனியார் துறை வேலைவாய்ப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் நிறுவனம் உங்களை பாராட்டி உங்களை கௌரவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த நேரம் வந்துட்டு இருக்கின்றீங்க. அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு பேர் புகழ் கௌரவம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். பதவி உயர்வுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேர காலகட்டம் இருந்துட்டு இருக்கின்றீங்க. அப்போ உங்களோட ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால இந்த நேர காலங்களில் அழியா சொத்துக்களும் வீடு மனை வாசல் வாங்குவது, வீடு மனை வாசல் கட்டுவது, குடிபெயர்ந்து குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்குது. உங்களோட ராசிக்கு 9ஆம் இடத்துல இந்த குரு பகவான் இருக்கிறது. வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேரே இல்லையே அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறதுக்கான ஒரு காலகட்டம் உருவாகுதுங்க. ஏன்னா ஆத்மகாரகனான சூரியன் தன் உங்களோட ராசிக்கு 11ஆம் இடத்துல விட்டிருக்கிறார். சுக்கிரனும் குருவும் சேர்ந்து 9ஆம் இடத்துல தொடர்புறதுனால உங்களுக்கு இந்த நேர காலங்களில் குழந்தை பேறு தரிக்கிறதுக்கான காலகட்டம் இந்த நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் குழந்தை பேறு தரித்தால் அந்த குழந்தை முதல் குழந்தை ஆண் குழந்தையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருந்துகிட்ருக்கு அப்படின்றதுங்க. அப்போ குழந்தை பேரே இல்லைன்னு காத்திருக்கக்கூடிய நபர்கள் கன்ஃபார்மாக குழந்தை இருக்குங்க. இல்லை சார் எனக்கு குழந்தை தரிச்சு குழந்தை திருமணம் ஆயிடுச்சு சார், 5 வருஷம் 6 வருஷம் ஆச்சு சார், குழந்தையே இல்லை, இன்றைக்கி நடக்கும் அன்றைக்கி நடக்கும்னு பார்த்துருக்கோம், ஒன்றும் நடக்கலை, ஜாதகத்தை போய் பார்த்தாலும் சரியாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அல்லது எங்கள் உடம்பை செக் பண்ணி பார்த்தாலும் சரியாக இருக்குன்னு சொல்கிறாங்க, என்றைக்கு தான் எனக்கு குழந்தை தரிக்கும்னாக்கா கண்டிப்பாக இந்த கோச்சார் ரீதியாக உங்களுக்கு குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த நேர காலகட்டத்தில் உங்களோட கணவன் மனைவி இருவர் ஜாதகத்தை குறிப்பு உங்கள் குடும்ப ஜோதிடத்தை கொண்டு போய் கொடுங்க. கொடுத்துட்டு ஐயா இந்த மாதிரி ஜோசியர் சொல்லியிருக்கார், விதிகள் இருக்கா, இதுக்கு என்ன பலன்கள் செய்யணும், ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதுக்கு எந்த கோயில்களுக்கு போயிட்டு வரணும் சொல்லுங்கள், நான் செய்கிறோம் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு நீங்கள் பரிகாரத்தை செய்வதன் விளைவாக இந்த மாத காலகட்டத்திலே உங்களுக்கு குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அப்போ குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு நல்ல ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகும். படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் டாப்பஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நீங்கள் தான் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. எத்தனை பேர் உங்கள் ஸ்கூலில் இருந்தாலும் அதில் நீங்கள் முதல் நபராக வரத்துக்கான வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக இருக்குது. நல்ல புத்தி கூர்மையும் நல்ல அறிவாற்றல் மிக்க ஒரு சிந்தை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டுருங்க. அப்போ ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்துல குருன்றது சொன்ன கருத்துகள் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் முழுமையாக பொருந்துன்றுவிதிங்க. அப்போ கடந்த கால வாழ்க்கையில் பார்க்கும்போது கடந்த மே மாதத்துக்கு முன்பாக எதிரிகள் தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எதிரிகள்னால பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், நீங்கள் எது செய்தாலும் அதை போட்டு கொடுத்துட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற மாதிரி எதிரிகள் இருந்திருப்பாங்க. அப்போ எதிரிகள்லாம் இந்த நேர காலகட்டத்தில் உங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டம் உருவாகும். எதிரிகள் பிரச்சனைகளில் மீண்டு வருவீங்க. பழைய கடன்கள் அடைக்கக்கூடிய அளவுகளுக்கு வருமானங்கள் பெருகும். பொருளாதார ரீதியாக ஒரு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டங்கள், உங்கள் குடும்பத்துக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி குவிக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். அழியா சொத்துக்களும் வாங்கக்கூடிய யோகங்களும் இந்த நேரத்தில் இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே போல் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு இதுக்கு முன்பாக தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்குன்றீங்க. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் பொலிவு பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். உடலில் எந்த விதத்தையும் குறைகள் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு அப்படின்றது சொல்லலாம். அப்போ இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு கருத்துக்கள் என்னன்னாக்கா, குரு சுக்கிரனோட தொடர்பு பெற்று இந்த மாதத்தில் உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்க இருக்கனால தெளிவான சிந்தைகளும் தன் தந்தை வழி சொத்துனால ஆதாயங்களும் உங்களோட இஷ்ட தெய்வத்தின் வழிபாடுகளும் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கிறதுனால இந்த மாத காலகட்டத்தை எந்த அளவுக்கு நீங்கள் சரியாக பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான ஒரு காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. லாபஸ்தானத்தில் லாபாதிபதி இருக்கிறதுனால நீங்கள் என்றைக்கோ உழைச்ச பணத்துக்கு இந்த நேரத்தில் லாபங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. 12இல் செவ்வாய் இருக்கிறனால, 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறனால எதிரிகள் உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க. 5ஆம் இடத்தில் ராகு இருக்கிறனால இந்த நேர காலங்களில் பூர்வ புண்ணிய சொத்துக்களை வெகு நாட்களாக விற்க முடியலன்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்களை விற்று அதன் மூலியமாக ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் இருந்துட்டு இருக்குன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்கக்கூடிய சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
துலாம் ராசி நேயர்களுக்கு அன்புக்கு மட்டும் இல்லைங்க, வம்புக்கு மட்டும் இல்லைங்க, நீதிக்கும் நேர்மைக்கும் உரியவங்க நீங்கள் தாங்க. நீதிக்கு நேர்மைக்கு மட்டும் இல்லைங்க, எதை செய்தாலும் வெற்றியைத்தான் நோக்கி போகணும், வெற்றியை நோக்கி பயணிக்கணுங்கிற எண்ணம் கொண்டவர் நீங்கள் தான். அடுத்தவங்களை பற்றி நமக்கு பேச்சு இல்லை, அடுத்தவங்களை பற்றி கணக்கு இல்லை. நம்ம போடுற கணக்கு சரியாக இருக்குமா, நம்ம போடுற கணக்கு தவறாக இருக்குமா, நம்ம போகிற பாதை சரியான பாதையா, நம்ம போகிற பாதை புதிய பாதையா, நம்ம போகிற பழைய பாதையை விட்டுட்டு புதிய பாதைக்கு போயிட்டுருக்கிறோமா, இதெல்லாம் எண்ணி எண்ணி பார்த்து தவறே செய்யாமல் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். எங்கேயாவது ஒரு தவ யோகியாக போய் நினைக்கிறோம். அப்படின்லாம் பல சிந்தனைகள் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக சுவாதி நட்சத்திரத்துக்காரவங்க கண்டிப்பாக அதில் ஏகப்பட்ட சிந்தனையாக இருப்பீங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசி நேயர்களுக்கு ஆவணி மாதத்தில், இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சூரியன் உங்கள் வீட்டில் தான் நீச்சமாகிறார். பார்த்தீங்களா? உங்கள் வீட்டில் நீச்சமாக இருக்கார். உங்கள் வீட்டுக்கு 5ல் சனி வக்கரம் பண்ணிருக்காரு, பஞ்சம சனீஸ்வரா இருக்கார், ராகு 4ல் இருக்கார். உங்கள் 7 8 9 10ல் 9ல் குரு சுக்கிரனும் சேர்ந்துருக்காங்க, உங்கள் ராசிநாதன் சேர்ந்துருக்காரு. நிச்சயமாக ஒரு நல்ல வழி, அதாவது ரெண்டு குருவும் சேர்ந்து இருந்தாலும், ஒரு நாள் இருந்தாலும், ஒரு நிமிஷம் இருந்தாலும், அந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய சேர்க்கைக்காவது ஒரு நல்லதை கொடுப்பார். அந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய சேர்க்கை தன்மைக்கு ஒரு நல்லதை கொடுப்பார் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அப்படிப்பட்ட துலாம் ராசி நேயர்களுக்கு ஆவணி மாதத்தில் நிச்சயமாக உங்களுக்கு இப்போது வக்ரம், சனி வக்ரம், அதுவும் உங்களுக்கு ஒரு மத்தியமமான பலன்தான். அது வந்து ஓஹோ ஆகோன்னு கொடுக்காது. அதே சமயத்தில் ராசிநாதன் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரு, கவலைப்பட வேண்டாம். குடும்பத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி உறவு, பெட்ரூம், அந்த அயன சயன போகத்தில் செவ்வாய், கன்னி செவ்வாய் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். 11ஆம் இட லாபாதிபதி சூரியன் கேது லாபத்தில் உங்களுடைய, அதாவது துலாம ரிஷபத்துக்கு சூரியன் இருந்தானே எப்படி இருந்தாலும் ஒன்றும் பாதிப்பு இல்லை, வராது, உங்களை பாதிக்க மாட்டேன். சுக்கிரன் தான் உனக்கு சுகத்தை கொடுக்காம ஏதாவது கெடுத்துக்கிட்டு இருப்பான் சூரியனுக்கு. சூரியனெல்லாம் வரவே வராது. நிச்சயமாக துலாம் ராசி நேயருக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம். இந்த மாதத்தில் என்ன அழகு, அன்பு, நேசம், வண்டி, வாகனம், கருங்காலி மரங்கள், தேக்கு மரம், எல்லா மரம் சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாத்தையும் நினைக்கக்கூடிய, நிர்வாகம் பண்ணக்கூடியது, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடியது, நீதி நேர்மையாக இருக்கக்கூடியது, அட்வொகேட்டாக இருக்கக்கூடியது, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்க பை லாடராக இருக்கக்கூடியது, இப்படிப்பட்ட தொழிலெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். நிச்சயமாக கலந்த காலங்கள் எல்லாமே கசப்பான காலங்கள், இனி வரக்கூடிய எதிர்காலம் இனிப்பான காலங்கள், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. ஆக நிச்சயமாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக அமையும் என்பதில்லை. அப்போ என்ன நீங்கள் வழிபாடு பண்ணணும்? நிச்சயமாக துலாம் ராசி ஏற்கனவே அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், நட்சத்திர அதிபதி விசாகம், சித்திரை, சுவாதி. அப்போ சித்திரை நட்சத்திரக்காரவங்க நிச்சயமாக திருவாரூர் ராஜதுர்க்கையை ஒரு முறையாவது பார்த்துட்டு வரணும். கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, இல்லை துலாம் ராசியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு நட்சத்திர அதிபதிகள் துர்க்கையை வழிபட்டுவாங்க. அதே மாதிரி புன்னைநல்லூர் மாரியம்மன் வழிபாடு மிக மிக முக்கியம். அதாவது நதியவே தன் ஆடையாக இறுக்கி கட்டிய மகா பிரபு சதாசிவம், நெரூர் சதாசிவம். நதியவே தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய சக்தி படைத்த மகாமகன் சதாசிவம். அந்த சதாசிவத்தை வணங்குங்க. சதாசிவத்தை தேடி போங்க, சதாசிவத்தை வழிபடுங்க. நிச்சயமாக அந்த அவர் பிரதிஷ்டை பண்ண அந்த மாரியம்மன், மிக மகாசக்தி உள்ள மாரியம்மனை வழிபடுங்க. மகத்தான ஒரு வாழ்வு உங்களுக்கு சீராக்கி கொடுக்கும். மாறுதலான வாழ்வு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் நம்பிக்கை வைங்க. வாழ்த்துக்கள். அடுத்து
ஆவணி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க.
நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா 29ஆம் தேதி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி, கால பைரவருக்கு வந்து நம்ம கும்பிடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நிறைய பேருக்கு வந்து தொழில் பிரச்சனை இருக்கும், குடும்ப பிரச்சனை இருக்கும், வாழ்வாதாரம் பிரச்சனை இருக்கும், சிலருக்கு நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரை வழிபடுறது ஒரு அற்புதமான ஒரு நாட்கள். சரிங்களா? துலா ராசி நேயர்களே, துலா ராசிக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பலன் சொல்றது அப்படின்றது ஒரு கடினமான விஷயம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா துலா ராசிக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ உங்க நேரமெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுதான் உண்மை. நீங்க இன்ஸ்டாகிராம்ல போய் பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக்ல போய் பார்த்தாலும் சரி, நீங்க வந்து கட்டன்றது யூடியூப்ல போய் பார்த்தாலும் சரி, உங்களுடைய நேரம் சூப்பரா இருக்குது. ஆனா உங்க மனசுல இருக்கக்கூடிய கேள்வி என்ன? சொல்றவங்க எல்லாம் நீங்க நல்லாதான் சாமி இருக்குன்னு சொல்றீங்க, நான் உங்களை தப்பு சொல்லல, ஆனா நான் நல்லா இல்லையே, அந்த கேள்வி உங்க மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. இதுதான் உண்மை. முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு பார்வை உண்டு. இப்ப பொதுவா செவ்வாயுடைய பார்வை எடுத்துக்கோங்க, 4, 7, 8. சனியுடைய பார்வை எடுத்துக்கிட்டீங்கன்னா 3, 7, 10. ராகு கேது பார்வை எடுத்துக்கிட்டீங்கன்னா 3, 7, 11. குருவுடைய பார்வை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 5, 7, 9. பொதுவான பார்வைன்றது 7. இது நான் உங்களுக்கு ஏன் சொல்றேன் அப்படின்னா, பொதுவா இப்ப வந்து 2025ல இந்த வருஷம் 2025ல மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித முறைப்படி சனி பகவான் பெயர்ச்சி அடைஞ்சார். இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியானார். அப்ப மீன ராசியிலிருந்து சனி பகவான் எந்தெந்த ராசி பார்க்கிறாரு? சனியுடைய பார்வை என்ன? 3, 7, 10. அப்ப மீன ராசியிலிருந்து 3ஆம் இடமா பார்த்தா ரிஷப ராசி பார்க்கிறாரு, 7ஆம் இடமா பார்த்தா கன்னி ராசி பார்க்கிறாரு, 10ஆம் இடமா பார்த்தா அதாவது தனுசு ராசி பார்க்கிறாரு. சரிங்களா? அப்ப இந்த 3 ராசி பார்க்கிற சனி பகவான் இந்த 3 வீட்டுக்கு நல்லது பண்றாரா அப்படின்னு பார்த்தா, பொதுவான பலன்ல பலன் அந்த சப்போர்ட் பண்ணனாலும் கன்னி ராசிக்கு நம்ம என்ன சொல்றோம்? கண்டக சனி.
தனுசு ராசிக்கு நம்ம என்ன சொல்றோம்? அதாவதுன்றது வந்து பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்ப என்ன பண்றாரு, இந்த மூணு ராசிக்குமே சனி பகவான் பார்வை பார்த்து நல்லது கொடுத்தாலும் அப்ப கண்டக சனியும் அர்த்தாஷ்டம சனியும் இருக்கிறதுனால அவர் வக்ரம் அடையும் போதுதான் இந்த பலன்களை அவர் கொடுக்கிறார். ஒன்னாச்சுங்களா? அப்ப உங்களுக்கு இந்த சனி பகவான் மார்ச் 29 ஆகும்போது உங்க ராசிக்கு இப்ப சனி எங்க இருக்கிறாரு? ஐந்தாவது பாவகத்துல இருந்தார், பஞ்சம சனியா இருந்தார். இப்ப உங்களுக்கு ரோக சனியா போயிட்டார். ரண ருண ரோக சனி. அப்ப ரண ரோண ரோக சனியா போனவர் 95% துலா ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்கிறாரு. இது நீங்க எந்த யூடியூப்ல போய் பாருங்க, சனி பயிற்சி துலா ராசிக்கு எப்படி இருக்கு அப்படி பார்த்தா உங்களுக்கு 95% ஆறாம் இடம் ரணரோண ரோக சனியில் இருக்கிறதுனால நல்லதை மட்டும்தான் கொடுப்பாரு அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது ஒரு வகையில உண்மை. அதே சமயத்துல உங்களுக்கு ஆறாம் இடம்னா என்ன? அடிமை தொழிலுக்கு ஆறாம் இடம், சுய தொழிலுக்கு 10ஆம் இடம். இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு ஆறாம் இடம் வலுத்தா மட்டும்தான் அவங்களால இடம் வாங்க முடியும், வீடு கட்ட முடியும், தொழில் செய்ய முடியும், நாலு காசு சம்பாதிக்க முடியும். ரெண்டாவது அவங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம கட்டன்றது அப்டேட் ஆகி போக முடியும். அப்ப உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல சனி போனதுனால சனி பயிற்சி உங்களுக்கு நல்லாதான் இருக்கு. ஒன்னாயிடுச்சுங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா மே மாசம் 14ஆம் தேதி அன்னைக்கு குரு பயிற்சி அடைஞ்சாரு. திருக்கணித முறைப்படி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்துட்டாரு. அப்ப ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை பாப்பாருன்னு சொன்னேன். ஐந்தாம் பார்வை எந்த ராசி பாப்பாரு? உங்க ராசி தான் பாக்குறாரு. அதுதான் சொல்லுவாங்க, குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு கொடுப்பார் எவர் தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியே கொடுத்துருவார். அப்ப குரு பகவான் உங்க ராசி எத்தனை இடமா பாக்குறாரு? குரு வந்து உங்க ராசிய ஐந்தாம் இடமா பாக்குறாரு. புத்திரஸ்தானத்தை பாக்குறாரு, பூர்வ புண்ணியஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப பூர்வீகத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள், இப்ப பூர்வீக சம்மந்தப்பட்ட கேள்வினா என்ன? எங்க அப்பா சொத்து பிரிச்சு கொடுக்கல, எங்க அண்ணன் தம்பி கையெழுத்து போடல, எங்க அக்கா தங்கச்சி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு எங்க பூர்வீகத்துல என் பங்காளிகளுக்குள்ள பிரச்சனை, என் சொந்த பந்தமெல்லாம் விலைக்கு தான் போறாங்க, யாருனாலும் எனக்கு சப்போர்ட் இல்லை, நான் கையூனி கரணம் போட்டுதான் வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கிறேங்க. இது போல கேள்விகள் உங்க மனசுல இருக்கும். அப்ப புத்திரஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. நிறைய பேருக்கு பாருங்க, துளாராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல குறை ஒரு சிலருக்கு இருக்கும். ஆண் இருக்கும், பெண் இருக்காது, பெண் இருக்கும், ஆண் இருக்காது, ஒரு சிலருக்கு ரெண்டுமே கூட இருக்காது. அந்த மாதிரி இடத்த இப்ப குரு பாக்குறாரு. அப்ப உங்களுக்கு நல்லது கொடுப்பார். பொது பலன்ல நல்லது கொடுக்கிறார். உங்க சுய ஜாதகம் எப்படியோ நமக்கு தெரியாது இல்லையா? அப்ப சனி வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ரணரோண ரோக சனி நல்லது, 95% நல்லது. அது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் உங்க ராசி பாக்குறாரு. உங்க ராசிக்கு 9 குரு இருக்கிறார். 9ஆம் இடம்ன்றது பாக்கிய ஸ்தானம். இப்ப குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறாரு.
அதே மாதிரின்றது திருமணம் திருமண தடையா இருக்கிறவங்களுக்கு திருமண தடையை நிவர்த்திப்படுத்துறாரு. ரெண்டாவது, சொந்த மண்மனை இல்லைங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்றவங்களுக்கு அதாவது சொந்த மண்மனை அமைக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கிறாரு. அதுதான் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். நமக்கு கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய பாக்கியம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி 92% உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கிறாரு. இது போக ராகு கேது பொதுவா பாத்தீங்க அப்படின்னா பொதுவா ஒரு 380 டிகிரியில வந்து வக்கரத்துல சுத்த வேண்டிய கிரகம் யாருன்னா ராகு கேது மட்டும்தான். அப்ப 360 டிகிரியில சுத்த வேண்டிய ராகு கேது 180 டிகிரியில ரெண்டு பேரும் சுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த கிரகம் இப்படி வந்தா இந்த கிரகம் மேல போயிடும். அப்படி போகும்போது கிட்டத்தட்ட மேச ராசிக்கு 80% ராகு கேதுடைய நன்மை. அடுத்தது துலா ராசிக்கு தான் ராகு கேதுடைய நன்மை 80%. அப்படி பார்த்தா உங்களுக்கு பஞ்சம ராகு, நீரு, நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, இதுதான் பஞ்சபூதம். பஞ்சம ராகுவா வர்றதுனால நிச்சயமா உங்களுக்கு வந்து எண்ணங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்பு மட்டும் நல்லா இருந்துச்சு. விதிக்காரகன் பொதுவா உங்களுடைய லக்னத்துக்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த மூன்று வீடும் அதிபதி உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கிறாங்கன்னு மட்டும் பாத்துக்கோங்க. உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்தவர், உதாரணம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு அதிபதி யாரு? அதாவது செவ்வாய். அதே மாதிரி நீங்க சுவாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு அதிபதி யாரு? ராகு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து விசாக நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க, அப்போ உங்க நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? குரு. அப்போ உங்க நட்சத்திரத்துக்கு அதிபதியும் உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானும் உங்க லக்னம், இப்போ ஒரு உதாரணம் நீங்க கடக லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, அதிபதி யாரு? சந்திரன். இவங்க எல்லாம் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்து விதிக்காரகன் 5, 7, 9ஆம் இடத்துக்கு அதிபதி நல்லா இருந்து திசா புத்தி நல்லா இருந்தா நிச்சயமா உங்களுக்கு சனி பகவான் 95 டிகிரி நல்லது பண்றாரு, 95% நல்லது பண்றாரு. குரு 92% நல்லது பண்றாரு. அதே மாதிரி வந்து பார்த்தா உங்களுக்கு ராகு கேது பகவான் வந்து பார்த்தா ராகு பகவான் உங்களுக்கு 80% நல்லது பண்றாரு. இப்படி இருக்கும்போது இந்த மாதத்துல வந்து பார்த்தா உங்களுக்கு பஞ்சம ராகு, அடுத்தது வந்து பார்த்தா லாப கேது, இது ரெண்டையுமே உங்களுக்கு 180 டிகிரியில உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. அதுதான் உங்களுடைய எண்ண எதிர்பார்ப்புகள் நல்லா இருந்தா உங்களுடைய வாழ்க்கை நிச்சயம் இந்த மாசம் நல்லா இருக்கும். இது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பார்வை 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமா பொதுவா ஒருத்தருக்கு கல்யாணம் அப்படின்ற பண்றோம் அப்படின்னா 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் குரு இருந்தாதான் கல்யாணம் பண்ண முடியும், இல்லைன்னா கல்யாணம் பண்ண முடியாது. ஒரு ஒருத்தருக்கெல்லாம் பாருங்க கம்முன்னு இருக்கும், அதாவது திண்ணில் கடந்தவனுக்கு திடுக்கு நடந்துச்சா கல்யாணம்ன்ற மாதிரி குரு பார்வை வந்தா மட்டும்தான் அவங்களுக்கு கல்யாண பாக்கியம் உண்டு. ஒரு சிலருக்கு பாருங்க, கல்யாணம் வரைக்கும் போய் பத்திரிக்கை அடிச்சு பந்தல் போட்டு கடைசி நிமிஷத்துல கூட தாமதமாயிருக்கும். லவ் வந்து கரெக்டா ஒர்க் அவுட் ஆயிருக்கும், கடைசி நிமிஷத்துல அவங்களுக்கு வந்து பிரேக்கப் ஆயிருக்கும். அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா ஒரு மனிதனுக்கு குரு வந்து நல்லா இருந்ததா அந்த அவருடைய வாழ்க்கை சூப்பரா பிரகாசமா பயணிக்கும், இல்லைன்னா பயணிக்காது. சரிங்களா? அதனால பார்த்தா இந்த மாசத்துல உங்களுக்கு வந்து சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப 5ஆம் தேதி அன்னைக்கு 10ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. 5ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய பண தேவை, குடும்ப தேவை, குழப்பம், கஷ்டங்கள் கொஞ்சம் சரியாயிடும். ஏன்னா 9ஆம் இடத்துல இருக்கிறது வெறும் 4 நாள் தான். அதனாலதான் நான் அந்த 9 நாள்ல 9ஆம் இடத்துக்கு நான் பலன் சொல்ல. ஏன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் தேதி நைட்டு அவர் வந்து 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடம் மிதுன ராசில இருந்து கடகராசிக்கு வந்துடுறாரு. அதனால சுக்கிர பகவான் வந்து பார்த்தா கிட்டத்தட்ட 30 தேதி வரைக்குமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பார். அதாவது மனைவினாலும் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும், அல்லது அம்மானாலும் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும், இல்லையா பெண் பிள்ளைகளாலும் சப்போர்ட் கிடைக்கும். சுக்கிர பகவான் உங்களோட ராசிக்கு அதிபதி, உங்களோட பாவகத்துக்கு 9 10 உட்கார்றாரு. இது நல்ல ஒரு வாய்ப்பு. அடுத்தது பாத்தீங்கன்னா செவ்வாய் 12ல உட்கார்ந்து இருக்கிறாரு. சொந்த பந்தத்தினால நிறைய கஷ்டங்கள், மனவேதனை, மன அழுத்தம் கண்டிப்பா இந்த மாசம் வரும். கொஞ்சம் தாழ்ந்து போங்க, விட்டு கொடுத்து போங்கன்னு சொல்றேன். அதே மாதிரி உறவுகளாலதான் கொஞ்சம் மனக்குழப்பமே வரும். காசு பணத்தினால கொஞ்சம் சங்கடங்கள் வரும், கொஞ்சம் கவனமா இருங்க. இது போக பார்த்தா உங்களுக்கு வந்து குரு பகவான் 9ஆம் இடத்துல பாக்கிய குருவா இருக்கிறாரு. சனி பகவான் 6ஆம் இடத்துல ரோகஸ்தான குருவா இருக்கிறாரு. அது போக புதன் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல 14ஆம் தேதி வரைக்கும் தான் புதன் பகவான் உங்களுக்கு 10ல் இருப்பார். 14ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கிறவர் 11ஆம் இடத்துக்கு வந்துருவார். அப்ப 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய புதன் பகவான் 14ஆம் தேதிக்கு மேல 30ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா அதுக்கு மேல நிறைய பேருக்கு நிறைய கற்பனைகள் இருக்கும். அதாவது சினிமா துறையில சாதிக்கணும், கேமராக்கு முன்னாடி நான் ஒர்க் பண்ற வாய்ப்பு இருக்குதா, ரெண்டாவது வந்து பார்த்தா எனக்கு தொழில் தொடங்கலன்னு இருக்கிற சக்சஸ் ஆகுமா, என் மேல் படிப்பு நல்லா இருக்குமா, இப்ப நான் படிப்பு முடிச்சிட்டேன் எனக்கு ஏதாவது நல்ல வேலை வாய்ப்பு ஜாப்பு கிடைக்குமா, இது எல்லாமே 14ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு ஓரளவுக்கு சக்சஸ் ஆகும். சரிங்களா? இது போக உங்களுக்கு சூரியன் மாத கிரகம் யாருன்னா சூரியன் தான். 11 மாசம் 11 வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் இப்ப இந்த மாசம் பார்த்தா தன்னோட சொந்த வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் சிம்மராசிக்கு அதிபதி சிம்மராசியிலேயே வந்து சொந்த வீட்டுல அமரக்கூடிய ஒரு காலம், அற்புதமான காலம். அப்ப துளாராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு குரு பகவான் 92%, சனி பகவான் 95%, ராகு வந்து 80% உங்களுக்கு நன்மை கொடுக்கிறவரு. நிச்சயமா இந்த மாசம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
வண்டி வாகனம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம். மண்மனை அமைக்கிறவங்களை அமைச்சுக்கலாம். தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தொடங்கிக்கலாம். அதே மாதிரி வெளிநாடு வெளி மாநிலம் முயற்சி பண்றவங்களுக்கு கண்டிப்பா பலன் கிடைக்கும். இது எல்லாமே எல்லாத்துக்குமே கிடைக்குமான்னு கேட்டா கண்டிப்பா கிடைக்காது. உங்க சுய ஜாதகத்துல யார் யாருக்கு அந்த வாய்ப்புகள் இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பா அது அமையும். அப்போ உங்க சுய, அதாவது ஒரு பொருள் நம்ம தொலைச்சிட்டோம், தொலைச்ச இடத்துல தேடினாதான் அந்த பொருள் நமக்கு கிடைக்கும். நம்ம வசதியா இருக்கிறோமே, நம்ம வந்து பணக்காரனா இருக்கிறோமே, அப்ப நம்ம ட்ரெயின் பிடிச்சிட்டு போய் கடல் கடந்து போய் தேடலாம், பிளைட் ஏறி போய் தேடலாம்னா தேடனா கிடைக்குமா? தொலைச்ச இடத்துலதான் தேடனாதான் கிடைக்கும். உங்க ஜாதகத்துல தேடுங்க, உங்களுக்கு என்ன உங்களோட ஜாதகம் இருக்குது, உங்க ஜாதகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குது அதை முதல்ல பாருங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். சரிங்களா?